Hi SBO families, இப்போ நம்மளுக்கு நேற்றுக்கு நோட்டீஸ் போர்டு நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும். அதாவது நீங்கள் வந்து நேற்று ஒரு 25 நிமிஷம் வந்து சார் ஆடியோ போட்டிருக்காரு. அதில் வந்துட்டு நீங்கள் வந்து முக்கியமான விஷயம்லாம் நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து KYC இது பண்ணணும். அதுக்காக நம்மளுக்கு அது முடித்தா மட்டும்தான் நம்மளுக்கு ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகும், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒர்க்கு முடிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி இருக்கும் கேஒய்சினா, நம்ம யாருங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்தணும், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ பேங்க்லலாம் நம்ம அந்த இது ப்ரூஃப் கொடுப்போம், அந்த மாதிரி. இப்போ வந்துட்டு அது எப்படின்னா, வீடியோ காலிங் மூலியமாகவும் நம்மளை வந்து அவங்க நோட் பண்ணுவாங்கன்னு நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஆடியோவில் நம்மளுக்கு என்ன டீட்டெயில் எப்படிலாம் வரப்போகுதுங்கிறத எல்லாமே நோட்டீஸ் போர்டில் தான் நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக எப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் கண்டிப்பாக நம்மளுக்கு வீடியோ காலிங் மூலியமாக நம்மளுக்கு அந்த வெரிஃபை இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது நோட்டீஸ் போர்டு மட்டும்தான். அதை மட்டும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிட்டோன்னா நம்மளுக்கே எல்லாமே கிளியர் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அப்புறம் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனே பார்த்து SBOவில் என்ன தகவல் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு ஈஸி மெத்தடு. நீங்கள் அதை மட்டும் என் சேனலை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வீடியோஸ் உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். Okay friends, thanks for வாட்சிங் my channel. Thank you.